ஹாய், Padipagam YouTube சேனலில் T N P S C யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிரா, தெலுங்கானா, பீகார், ஆந்திர பிரதேசம். இதில் தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இதில் எது தவறான இணை அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஓகே, இதில் இதில் ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ். இது எல்லாமே என்ன ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் தான். சரிங்களா? தமிழ்நாட்டில் ஈரவை சட்டமன்றம் எப்போ நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்குமே சட்ட மேலவை வந்து நமக்கு இருந்திருக்கும். எண்பத்தி ஆறு தான் சட்ட மேலவையை வந்து நமக்கு கலைச்சு விட்டுருப்பாங்க. அது மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வர்றதுக்கான முயற்சி கொண்டு வரப்பட்டது. ஆனால் வந்து முயற்சி க கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணிடுவோமா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க? ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப தெலுங்கானா, பீகார் ஆல்ரெடி வந்து சட்டமன்ற மேலவை வந்து இருக்கு. சரியா? ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் தான். அப்ப இதுல தவறான இணை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டும் மூணு தான் தவறான இணை. அப்ப ஆன்சர் என்னது? சி. ஓகேங்களா? Answer C. Thank you.